பாடல். சரணம் சரணம் கணபதியே, சக்தியின் மைந்தா கணபதியே, வரணம் வரணம் கணபதியே, வந்தே அருள்வாய் கணபதியே, அன்பே சிவமே கணபதியே, அருளும் தருவாய் கணபதியே, அன்பே சிவமே கணபதியே, அருளும் தருவாய் கணபதியே, சரணம் சரணம் கணபதியே, சக்தியின் மைந்தா கணபதியே, வரணம் வரணம் கணபதியே, வந்தே அருள்வாய் கணபதியே, இன்னல்கள் தீர்ப்பாய் கணபதியே, இன்ப ஜோதியே கணபதியே, இன்னல்கள் தீர்ப்பாய் கணபதியே, இன்ப ஜோதியே கணபதியே, சரணம் சரணம் கணபதியே, சக்தியின் மைந்தா கணபதியே, வரணம் வரணம் கணபதியே, வந்தே அருள்வாய் கணபதியே, வந்தே அருள்வாய் கணபதியே. நன்றி.
கலைவாணி நின் கருணை தேன்மழையே, விளையாடும் என் நாவில் செந்தமிழே. கலைவாணி நின் கருணை தேன்மழையே, விளையாடும் என் நாவில் செந்தமிழே. அலங்கார தேவதையே வனிதாமணி, இசை கலையாவும் தந்தருள்வாய் கலைமாமணி. கலைவாணி நின் கருணை தேன்மழையே, விளையாடும் என் நாவில் செந்தமிழே. மரகத வளைகரங்கள் மாணிக்க வீணை தாங்கும், மரகத வளைகரங்கள் மாணிக்க வீணை தாங்கும், அருள் ஞான கரமொன்றில் ஜெபமாலை விளங்கும், அருள் ஞான கரமொன்றில் மாலை விளங்கும் ஸ்ருதியோடு லயபாக ஸ்வரராக ஞானம், ஸ்ருதியோடு லயபாவ ஸ்வரராக ஞானம். சரஸ்வதி மாதா உன் வீணையில் எழும் நாதம், கலைவாணி நின் கருணை தேன்மழையே, விளையாடும் என் நாவில் செந்தமிழே. வீணையில் எழும் நாதம் தேவி உன் சுப்பிரபாதம், வீணையில் எழும் நாதம் தேவி உன் சுப்பிரபாதம். வேணுவில் வரும் கானம் வாணி உன் சக்கரபாதம், வேணுவில் வரும் நாதம் வேணி உன் சக்கரபாதம். வானகம் வையகம் உன் புகழ் பாடும், வானகம் வையகம் உன் புகழ் பாடும். வேண்டினேன் உனை பாட தருவாய் சங்கீதம், கலைவாணி நின் கருணை தேன்மழையே, விளையாடும் என் நாவில் செந்தமிழே. கடலுடுத்த நிலமடந்தை எழிலொழுகும் சீராடும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறைநுழலும் தரித்தலரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே, தமிழணங்கே, உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
பகிர்தல் அப்படிங்கிறது தான் ரொம்ப பெரிய ஒரு விஷயமா இருக்கு. ஆஹ் இன்னைக்கு குழந்தைகள் எல்லாம் படிக்கிற அளவுக்கு கூட பெரியவங்க நம்ம படிக்கிறது வந்து விட்டுட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் இந்த காலகட்டத்துல ரொம்ப பெரிய விஷயமா. நான் இப்ப சமீபத்துல நடந்த புத்தக திருவிழால கண்ணார பார்த்த விஷயம் என்னன்னா, நிறைய சின்ன குழந்தைங்களை அங்க பார்க்க முடிஞ்சது. ரொம்ப மனதிற்கு சந்தோஷமாக இருந்தாலும் கூட ஆஹ் ஒரு சின்ன வருத்தத்தை கொடுத்த நிகழ்ச்சி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் ஆங்கில புத்தகங்கள் எந்த ஸ்டாலிலெல்லாம் இருந்துச்சோ அந்த கடைகளில் எல்லாம் சின்ன குழந்தைகளை பார்க்க முடிஞ்சது.
ஆஹ் நம்ம கிட்ட அந்த மாதிரியான புத்தகங்கள் இல்லையா அப்படின்னா நிறைய இருக்கு. அம்புலி மாமாவை உலகத்திற்கு அறிமுகப்படுத்துறதே நம்ம தான். அப்படி ஒரு நிறைய இந்த காமிக்ஸ் புத்தகங்கள், அதாவது அதை தாண்டி, அதாவது இப்ப வெளிநாட்டை தாண்டி இங்கதான் வந்து காமிக்ஸ் புத்தகங்கள் அதிகமாக ஒரு காலத்தில் நாங்கெல்லாம் சின்ன பசங்களா இருக்கும்போது, நாங்கெல்லாம் ஒரு ஏழாவது எட்டாவது எல்லாம் படிக்கும்போது பாத்தீங்கன்னா நிறைய நிறைய காமிக்ஸ் புத்தகங்கள் வரும். பீர்பால் கதைகள், அக்பர் கதைகள், அந்த மாதிரி நிறைய வரும். அடுத்த வாரம் என்ன வரும், அடுத்த வாரம் என்ன வரும்னு சொல்லி அதை படிக்கிறதுக்காகவே வந்து நாங்க புத்தகங்களை வாங்கி வாங்கி படிச்சோம். இன்னைக்கு உலகத்தை சுருக்கி கைக்குள்ள கொண்டு வந்துட்டோம். ஒரு கணினி, ஒரு கைபேசிக்குள்ள எல்லாமே அடங்கிருச்சா அப்படின்னா இல்லை, எல்லாமே அடங்கலை அப்படிங்கிறது தான் வந்து வரலாற்று ஆய்வாளர்களும் இன்றைய அறிவியல் ஆராய்ச்சியாளர்களும் மருத்துவர்களும் மனநல மருத்துவர்களும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா நம்ம அதுக்குள்ள குதிச்சு நீச்சல் அடிக்க ஆரம்பிச்சிட்டோம். அந்த சின்னூண்டு கைபேசிக்குள்ள எட்டி குதிச்சு நீச்சல் அடிக்க ஆரம்பிச்சிட்டோம். அது எவ்வளவு பெரிய, அது தேவைதான், அது தேவைதான். அது நமக்கு சோறு அளவுக்கு தேவையில்லை, ஒரு ஊரு ஊறுகாய் அளவுக்கு இருந்தா போதும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்து. ஆனா இன்னைக்கு குழந்தைங்க வந்து அதை வந்து ஒரு டபுள், அதாவது மகாராஜா மீல் மாதிரி ஒரு ஃபுல் மீல்லா ஃபுல் கோர்ஸா அதை எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறது மட்டும்தான் வந்து ரொம்ப வருத்தமான விஷயமாக இருக்குது. அப்படி பார்க்கும்போது அங்க அந்த புத்தக திருவிழா எங்களுக்கு சொன்ன விஷயம் அதுதான். நிறைய ஆங்கில புத்தகங்கள் மட்டுமே விற்பனைக்கு. அதே மாதிரி இப்போ இதுல வந்து நம்ம புரூக்ஃபீல்ட்ஸ்ல ஒரு நாள் போன ரெண்டு நிகழ்வுக்கு முன்னாடி ஒரு நாள் மதியம் நான் இங்க அமர்வு முடிச்சுட்டு போகும்போது பார்த்தா இப்போ ஒரு ரீல்ஸ் வந்திருந்தது. உங்களுக்கு ஒரு காட்டன் பாக்ஸ் மட்டும் நீங்க வாங்கிக்கலாம், அட்டை பெட்டி நீங்கள் பணம் கொடுத்து வாங்கிக்கோங்க, அந்த அட்டை பெட்டி நிறைய எத்தனை புத்தகங்கள் வேண்டுமானாலும் நீங்க எடுத்துக்கலாம், புத்தகங்கள் அனைத்தும் ஃப்ரீ, அட்டை பெட்டிக்கு மட்டுமே காசுன்னாங்க. தூங்கிட்டு இருந்த பையனை தட்டி எழுப்பி வாடா போலன்னு கூப்பிட்டு போனேன். அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது எப்படியெல்லாம் ஸ்கேம் நடக்குது, எப்படியெல்லாம் வந்து ஏமாற்றப்படுகிறோம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அங்கேயும் பெரிய வருத்தத்தக்க விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எட்டி பாக்குறதுக்கு கூட ஒத்த தமிழ் புத்தகத்தை காணுங்க. இருந்தது என்னன்னா மொத்தமே நாலு தமிழ் புத்தகங்கள் இருந்துச்சு. என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த பழைய இந்த நாவல்கள் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, குடும்ப நாவல்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி, அது இந்த கண்மணி அந்த மாதிரி புத்தகங்கள்ல வர நாவல்களை தொகுத்து ஒரு நாலஞ்சு புத்தகங்கள் மட்டும்தான் கண்ணு கெட்டின வரைக்கும். மீதி எல்லாருமே வந்து எல்லாமே ஆங்கில புத்தகங்கள், அதையும் தேடி புடிச்சு அடிச்சு புடிச்சு வாங்கிட்டு இருந்தாங்க. ஆஹ் ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆனா நம்ம எல்லாருமே வந்து ஆங்கில வழி கல்வி தான் படிச்சுட்டு இருக்கிறோம். ஆங்கில கல்வி படிச்சுட்டு இல்லைங்கிறது தான் உண்மை. நாம் படித்துக் கொண்டிருப்பதெல்லாம் ஆங்கில வழியில் தான் கல்வியை ஒழிய ஆங்கில கல்வி கிடையாது. அதனால வந்து நமக்கு தமிழில் வந்து தமிழ் தான் வந்து நம்மளுடைய விஷயங்களை நேரடியாக நம்மளுடைய தாய்மொழியில் சொல்லும் போதுதான் அது ரொம்ப பெனட், அதாவது என்ன சொல்றது, வந்து ரொம்ப ஆத்மார்த்தமா மனப்பூர்வமா இருக்கும். அதனால குழந்தைங்களை முடிஞ்ச வரைக்கும் நிறைய தமிழ் புத்தகங்களை வாங்கி படிக்க வைங்க அப்படிங்கிறது தான் நாம் ஒவ்வொரு இடத்துலையும் சொல்லி கொண்டிருக்கக்கூடிய விஷயம். இன்னைக்கு வந்து ஜெயபாலண்ணா சொன்ன மாதிரி இங்க இந்த அரங்கத்திற்கு மக்கள் விரும்பி வர காரணம், பெரிய காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா குழந்தைகள் அப்படின்னு. ஏன்னா அவங்க பேசுறதுல நம்ம எல்லாரும் லயிச்சு போய் அடுத்தடுத்த நிலைமைக்கு அவங்கள கொண்டு வரணும். இந்த வாரம் இந்த குழந்தை இது பேசுச்சுன்னா அடுத்த வாரம் என்ன பேசுமோ அப்படிங்கிற ஒரு ஆர்வம் நமக்குள்ளேயே இருக்கிறதுனாலதான் வந்து அனை எல்லாருமே நம்ம கம்பன் கலைக்கூடத்தை தேடி வர்றாங்கிறதுல ரொம்ப பெரிய பெருமையும் மகிழ்ச்சியும். ஆஹ் இத்துடன் என் வரவேற்புரையை நிறைவு செய்கிறேன். வந்திருக்கும் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என வரவேற்கிறோம். பேரன்பின் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.